அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் எண்பத்தி ஒன்று, பழைமை. எல்லை கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லை கண் நின்றார் தொடர்பு. எல்லை கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லை கண் நின்றார் தொடர்பு. நட்பின் எல்லையை மீறாமல் நிற்பவர் தமக்கு துன்பம் வந்தபோது உதவியவரின் நட்பை அவரால் துன்பம் வந்தபோதும் விடமாட்டார். நட்பின் எல்லையை மீறாமல் நிற்பவர் தமக்கு துன்பம் வந்தபோது உதவியவரின் நட்பை அவரால் துன்பம் வந்தபோதும் விடமாட்டார். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.